ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜூன் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 9ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். கேரளாவில் தொடங்கிய தென்மேற்கு பருவமழை தீவிரம் கம்மியாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு காணப்படுது. வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் மழை பெய்யுது. ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து ஜூன் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை பெய்ய போகுது. இந்த மழை மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை பெய்யும். சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் நமக்கு மிதமான மழை பெய்யும். பல இடங்களில் கனமழை பெய்ய போகுது. சில இடங்களில் நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியான கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இந்த மழையை பொறுத்த வரைக்கும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு தமிழ்நாட்டில் பெய்யும். ஜூன் 9ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறையும். அதன் பிறகு ஜூன் 10லிருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் மழை இருக்காது. சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து ஒரு சில இடங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் மழை பெய்யும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சில மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் சில மாவட்டங்களில் மட்டும் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். ஜூன் 16ஆம் தேதியிலிருந்து நமக்கு வெப்பச்சலன மழை மறுபடியும் பரவலாக பெய்ய ஆரம்பிச்சிடும். தென்மேற்கு பருவமழை இந்த நேரத்தில் கேரளாவில் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இதனால் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் தென்மேற்கு பருவக்காற்றுடன் கூடிய சாரல் மழை இருக்கும். பிற உள் மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் வெப்பச்சலன மழை மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் இருக்கும். ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் காற்றோட தீவிரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூலை 15ஆம் தேதிக்கு மேலே கேரளாவில் தீவிரமாக இருக்கும். இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை பெய்யும். இதனால் நமக்கு அணைகள் நீர் மட்டம் கணிசமாக உயரும். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இடங்களில் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.